திரையுலக பிரபலங்களின் லீலைகளை வெளியிட்டதா கூறப்படும் பின்னணி பாடகியினுடைய லீலைகளும் தற்போது வெளியாயிருக்கதா செய்திகள் வந்திருக்கு. திரையுலக பிரபலங்கள் பலரின் திரைமறைவு லீலைகளை பிரபல பின்னணி பாடகியான சுசித்ராவோட twitter பக்கத்துல வெளியாகி திரையுலகமே பரபரப்பாச்சு. அதுல கொலைவெறி நடிகரை சுத்தி தான் நிறைய புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளிவந்துச்சு. அதே மாதிரி கொலைவெறி நடிகரான தனுஷ் மீது தான் ட்விட்டர்ல தாக்குதல்கள் அதிகப்படியா இருந்துச்சு. இந்த நிலையில தனுஷின் ரசிகர்கள் அந்த பின்னணி பாடகிக்கு எதிராக கிளம்பியிருக்காங்க. தன்னுடைய தலைவரின் அந்தரங்க புகைப்படங்களை வெளியிடக்கூடிய அந்த பாடகி மட்டும் ரொம்ப ஒழுங்கா அப்படிங்கிற அடிப்படையில அந்த பின்னணி பாடகி பொது மேடையில மற்ற நடிகர்களோட எப்படி நெருக்கமா ஆடுறாங்கிறதுக்கு சாம்பிளா ஒரு வீடியோவும் வெளியிடப்பட்டு பரபரப்பை கிளப்பிட்டு இருக்கு. அந்த வீடியோல தனியார் தொலைக்காட்சி நடத்திய பிரத்யேகமான நிகழ்ச்சி ஒன்றுல சுசித்ரா தாம் பாடிய பாட்டுக்கு ஒரு நடிகரோட சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ் ஆடும் போது அந்த நடிகரை இழுத்து கட்டி பிடிச்சு ஆடுற மாதிரி எல்லாம் இருக்குது. நடிகர்களோட நெருங்கி ஆடும் அந்த பாடகி மற்றவருடைய அந்தரங்களை பத்தி சொல்றது எந்த விதத்துல நியாயங்கிறது தான் ரசிகர்களின் ஆதங்கமா கூறப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.